அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு எட்டாத கனி. நடுநிசி யாவரும் அயர்ந்து தூங்கும் வேளை. திடீரென ஒரு சப்தம், பாத்திரத்தை தரையில் நொக்கும் சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று அறிந்து கொள்வதற்கே தாமதம் ஆகிவிட்டது. கடைசியில் பார்த்தால் குளியலறையில் ஒரு பரிதாபகரமான காட்சி. சொம்புக்குள் தன் தலையை விட்டுவிட்டு தலையை எடுக்க முடியாத நிலையிலிருந்து பூனை ஒன்று அந்த பித்தளை செம்புடன் அங்குமிங்கும் ஓடி தன் தலையை விடுவித்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த சோக காட்சி. பூனையை காப்பாற்றுவது எப்படி என்பதே மனதிற்கு விளங்கவில்லை. திடீர் யோசனை ஒன்று புலப்பட்டது. பூனையின் கால்களை ஒருவரை பிடித்து கொள்ள சொல்லிவிட்டு வந்தது வரட்டும் என்று சொம்பை பலத்துடன் இழுத்தேன். ஞாங் ஞாங் என்று பூனை தாவி பாய்ந்தது. நல்ல வேளை அதற்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படவில்லை. நடந்த விஷயம் என்னவென்று பிறகுதான் புரிந்தது. தாகம் தாங்க முடியாத பூனை எங்கும் குடிக்க தண்ணீர் கிடைக்காததால் சொம்பின் அடியிலிருந்த தண்ணீரை பருக முயன்றதில் விட்டு கொண்ட தலையை எடுக்க முடியாமல் தவித்தது என்று தெரிய வந்தது. பூனை கதி நம்மில் பலருக்கு அவ்வப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவது இல்லை. நமக்கு ஆசையாயிருப்பது சகஜமாயிருப்பினும் அளவு கடந்த அடைய முடியாத ஆசைகளை அடைய முற்பட்டால் நமக்கு தீங்கே விளையும். ஆழம் தெரியாமல் காலை ஆற்றில் விடுவதே தப்பு. ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று ஒரு பழமொழியும் இருக்குது. ஆழம் அதிகம் என்று தெரிந்த பிறகு விடுவது மதியினம். மதியினம்னா அறிவில்லாத்தனம் அர்த்தம். நாம் வைத்திருக்கும் லட்சியங்கள் அடையக்கூடியவையா என்று சிந்திக்க வேண்டும். எட்டாத கனியை, அதாவது எட்டாத கனினா எட்டாத நோக்கத்தை பிடிப்பதில் எட்டி எட்டி குட்டிக்கரணம் போட்டு தட்டு தடுமாறிவிட்டால் போதும் என்ற நிலைமை ஏற்படக்கூடாது. ஆகவே நம்மால் எது முடியுமோ அதற்கு உண்டான செயல்பாடே செய்ய வேண்டும். முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டதைப் போல என்று சில பழமொழிகள் தன் சிறப்பை விளக்கக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.